Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு, ட்ரா நம்பரில் ஜீரோ ஆறு ரெண்டு எதிர்பார்த்தா வரல. ஆல் போர்டு ரெண்டு மட்டும் பாஸ். டபுள் ரெண்டு வரும்னு பார்த்தேன், ஆனால் டபுள் ஜீரோ வந்துடுச்சு. Sorry friends. பதினேழு ஜீரோ ஒன்று இருபத்தி ஆறு கேஆர் எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. Mr Thozha channel. All board நாலு ஒம்பது அஞ்சு. இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வரும். ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஜீரோ ஒன்பது, சி போர்டு ஆறு ரெண்டு அஞ்சு. ஆல் போர்டில் இருக்குது, சிங்கிள் போர்டில் இல்லை. ஏன்னா நம்பர் அதிகமாக வேணான்னு தான் எடுத்துட்டேன். எப்படி பார்த்தாலும் இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டமே இருக்காது. டூ டிஜிட் நாற்பத்தி ஒம்பது முப்பது நாற்பது. டூ டிஜிட் மூணே நம்பர் போதும். ஏபிசி முந்நூற்றி ரெண்டு ஆறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு நானூற்றி ரெண்டு நானூற்றி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. All the best friends. இந்த எம்எஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள், நான் கொடுக்குற போஸ்ட் ப்ளே பண்ணுங்கள், அப்புறமா இது கூட ப்ளே பண்ணுங்கள்.